குருடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி வரக்கூடிய ஜனவரி மாதம் மிதுன ராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடக்க இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டுமே பார்த்துடலாம். நெகட்டிவ் ஏதாவது இருக்குது அப்படின்னா அதை எப்படி பாசிட்டிவாக மாற்றிக்கிறது, அதற்குண்டான வழிபாட்டு முறைகள் என்ன, அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிற எல்லா விதமான விவரங்களையும் விரிவாக தெளிவாக டீட்டெயில்டாக இந்த பதிவில் நம்ம பார்த்துடலாம். முதல்ல இந்த மாத துவக்கத்தில் என்ன கிரகநிலைகள் மிதுன ராசிக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா, ராசிக்கு இரண்டாம் இடமான தனம் வாக்கு குடும்பஸ்தானத்தில் செவ்வாய் வக்ரம் பெற்று அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. செவ்வாய் நீச்சம், ஆனால் வக்ரமானதுனால உச்சபலனை தரும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு. ராசிக்கு நான்காம் இடத்துல கேது பகவான், ராசிக்கு ஆறாம் இடமான ருணரோக சத்ருஸ்தானத்தில் உங்களுடைய ராசி அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய புதன் அமர்ந்திருக்கிறாரு. ராசிக்கு ஏழாம் இடத்துல உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் அதிபதியான சூரிய பகவான் அமர்ந்து சூரியனுடைய பார்வை உங்கள் ராசிக்கு பூர்ணமாக கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. ராசிக்கு ஒன்பதாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானத்தில் உங்களுடைய பஞ்சமாதிபதியும் பாக்கியாதிபதியும் இணைந்திருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அற்புதமான ஒரு கிரக சேர்க்கை இது மிதுன ராசியை பொறுத்தளவுக்கு. ராசிக்கு பத்தாம் இடமான தொழில் ஸ்தானத்தில் ராகு பகவான், ராசிக்கு பன்னிரெண்டாம் இடமான அயன சயன போக விரயஸ்தானத்தில் குரு பகவான் வக்ரம் பெற்று அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. ஸோ இந்த கிரக நிலைகளின் அடிப்படையில் தான் இந்த மாதமானது துவங்குது. மேலும் இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பயிற்சி ஆகுது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம் அப்படின்னா, ஜனவரி மாதம் நான்காம் தேதி உங்களுடைய ராசி அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய புதன் பகவான் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடமான ருணரோக சத்துருஸ்தானத்திலிருந்து ஏழாம் இடமான கலத்தரஸ்தானத்துக்கு பயிற்சி ஆகிறார். நான்காம் அதிபதி ஆறில் ராசி அதிபதி ஆறில் இருந்த ஒரு சூழ்நிலை, ஒரு நெகட்டிவான ஒரு காலகட்டங்கள் நீங்கி புதன் உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். புதனினுடைய பார்வை பரிபூர்ணமாக உங்கள் ராசிக்கு கிடைக்குது. ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். அடுத்ததாக பார்த்துட்டிங்கன்னா ஜனவரி மாதம் பதினான்காம் தேதி சூரியன் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் அதிபதி. இது வரைக்கும் ராசிக்கு ஏழாம் இடத்துல இருந்த கிரகம் ராசிக்கு எட்டாம் இடத்துக்கு பயிற்சி ஆகுது. மூன்றாம் அதிபதி எட்டில் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை மிதுன ராசிக்கு வருது. இதனால என்னென்ன நன்மை தீமை அப்படிங்கிறத டீட்டெயில்டாக பார்ப்போம். பொதுவாக ஒரு கிரகம் எட்டாம் இடத்துல இருக்கக்கூடாது. அது மூன்றாம் அதிபதி எட்டில் இருக்கிறது கொஞ்சம் கவனிக்கப்பட வேண்டிய ஒரு கிரக அமைப்பு தான். என்ன செய்யுது அந்த சூரியன் அப்படிங்கிறத அந்த பதிவில் நம்ம டீட்டெயில்டாக பார்ப்போம்.
ஜனவரி மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி உங்களுடைய ராசிக்கு ஆறு பதினொன்னுக்கு அதிபதி லாபாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த செவ்வாய் ராசிக்கு இரண்டாம் இடத்துல நீச்ச வக்கரமாக இருந்தார் அப்படின்னு சொன்னேன் நான் இல்லையா? ஜனவரி மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி அந்த செவ்வாய் ஆகப்பட்ட கிரகம் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடமான கடகராசிலிருந்து உங்கள் ராசிக்குள்ள பயிற்சி ஆகிறார். வக்ர பயிற்சி ஆகுது செவ்வாய். இப்போ ராசிக்குள்ள செவ்வாய் வந்து அமரக்கூடிய ஒரு சூழ்நிலை. இதனால என்னென்ன நன்மைகள் தீமைகள் என்னங்கிறத பார்ப்போம். இந்த லாபாதிபதி ராசியில் அமர்றது அப்படிங்கிறது வந்து ரொம்ப நல்ல விஷயம். ப்ளஸ் மைனஸ் என்னங்கிறத டீட்டெயிலாக பார்க்கலாம். ஜனவரி மாதம் இருபத்தி நான்காம் தேதி புதன் பகவான் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல இருந்த புதன் பகவான் ராசிக்கு எட்டாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். ஏழிலிருந்து ராசிக்கு எட்டாம் இடத்துக்கு பயிற்சி ஆகக்கூடிய அமைப்பு. ராசி அதிபதி எட்டில் மறைவது அப்படிங்கிறத நன்மையா தீமையா அப்படிங்கிறத டீட்டெயிலாக நம்ம பார்ப்போம். கடைசியாக ஜனவரி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி மீன ராசிக்குள்ள சக்கர சுக்கிரன் பயிற்சி ஆகிறார். மீன ராசியில சுக்கிரன் பயிற்சி ஆகிறது இந்த மாத கடைசியில் நடக்கக்கூடிய நிகழ்வு. ஸோ கடைசியில் அந்த நிகழ்வு நடக்கிறதுனால பிப்ரவரியில் தான் அதோட எஃபெக்ட் தெரியும். ஸோ அதை பற்றி இங்கே பார்க்க போகிறது கிடையாது. மேக்சிமம் இந்த மாதம் முழுக்க அந்த சுக்கிரனும் சனியும் இணைந்து பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறார்கள் அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியமான கருத்தாக பார்க்கப்படுது. ஸோ அது என்ன செய்யுது அப்படிங்கிறத நம்ம டீட்டெயில்டாக பார்க்கலாம். ஓகே, முதல்ல புதன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகத்தை பார்க்கலாம். இப்போ நம்ம ஒவ்வொரு கிரகமாக பார்க்க போகிறோம். அந்த கிரகங்களினுடைய தசாபுத்தி அமைப்புகள் உங்களுடைய சுய ஜாதகத்தில் இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக நான் சொல்கிறது நூறு சதவீதம் நடக்கும். அப்படி அந்த தசாபுத்தி அமைப்புகள் இல்லைனாலும் அந்த பலனானது உங்களுக்கு நடக்காமல் போகாது. ஆனால் அதனுடைய வீரியம் அப்படிங்கிற அதனுடைய இம்பேக்ட் அப்படிங்கிறது உங்கள் லைஃப்பில் பெரிய சேஞ்சஸை கொடுக்காது, அவ்வளோதான். ஆனால் பலன் நடக்கும் கண்டிப்பாக. கோடி ரூபாய் லாட்ரி உழுகிறதுக்கும் நூறுரூபா லாட்ரி உழுகிறதுக்கும் வித்தியாசம் இருக்குது இல்லையா? ஸோ தான் கோடி ரூபாய் விழுந்துன்னா தசாபுத்தியும் சப்போர்ட் பண்ணதுன்னு அர்த்தம். நூறுரூபா தான் கிடைக்குதுன்னா வெறும் கோச்சாரம் மட்டும் தான் உங்களுக்கு பாசிட்டிவாக வேலை செய்யுதுன்னு அர்த்தம். ஓகே, ஸோ அதை தான் நம்ம இங்கே பார்க்க போகிறோம். முதல்ல புதன் பகவான் உங்களுடைய ராசி அதிபதி புதன் ஜனவரி நான்காம் தேதி வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல இருக்கார். ஸோ முதல் நான்கு நாட்கள் இந்த மாதத்தில் முதல் நான்கு நாட்கள் கொஞ்சம் பாசிட்டிவான ஒரு சூழல் இல்லை அப்படிங்கிறத சொல்லணும். என்னென்னா நம்மளே சில விஷயங்களை சில எதிர்ப்புகளை நம்மளே தேடி போய் உட்காந்துக்கிறோம். இப்போது பிரச்சனைக்கு யாரும் காரணம் இல்லை, நம்ம தான். அப்போது முதல் நான்கு நாட்கள் இந்த மாத துவக்கத்திலிருந்து எந்த விதமான புது விஷயங்களையும் புது மாற்றங்களையும் செய்யாமல் தெளிவாக நிதானமாக பவ்யமாக நடக்கிறத வேடிக்கை பார்த்துட்டு கடந்து போனாலே போதும் அப்படிங்கிறத மைண்ட் செட் பண்ணிக்கோங்க. முதல் நான்கு நாட்கள் ஜனவரி மாதம் நாலாம் தேதி உங்களுடைய ராசி அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய புதன் பகவான் ராசிக்கு ஏழாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். அப்போது புதனனுடைய பார்வை உங்களுடைய ராசிக்கு பூர்ணமாக கிடைச்சிருது.
மிதுனம் தனி பலம் பெறக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்தாச்சு. ரொம்ப ஸ்ட்ராங் ஆகிடும், ரொம்ப கெத்தாயிடும். ஓகே, நம்மளால் முடியும், நம்ம பார்த்துக்கலாம், என்ன பண்ணிடுவாங்க, என்ன பண்ண முடியும் அவங்களால அப்படின்ற மாதிரியான ஒரு தனி பலம் நம்மளுக்கு வந்துடும். நம்மளுக்கு உண்டான குவாலிட்டி இருக்கு இல்லையா, நம்மளுடைய குவாலிட்டி இருக்கு இல்லையா, அந்த குவாலிட்டியை மற்றவங்க உணர்ற மாதிரியான ஒரு சூழ்நிலை கூட நம்ம வந்துடுவோம். எப்படி எப்படின்னா அவங்களுடைய புத்திசாலித்தனம் எப்படி இருக்கும், மற்றவங்ககிட்ட நீங்கள் எப்படி அணுகுவீங்க, உங்களுடைய கம்யூனிகேஷன் லெவல் எப்படி இருக்கும், உங்களோட திறமை என்ன அப்படிங்கிறது எல்லாம் யோசித்து மற்றவங்க அதை உணர்றபடியாக நீங்கள் நடந்துக்குவீங்க. அப்போது உங்களுடைய பெயர், புகழ், அந்தஸ்து, கௌரவம், மற்ற விஷயங்கள் எல்லாத்தையுமே நல்லா புரிஞ்சுக்கும். மற்ற விஷயங்கள் எல்லாத்தையுமே மற்றவங்க அங்கீகாரப்படுத்தணும் அப்படிங்கிற நோக்கம் உங்ககிட்ட அதிகமாக இருக்கும். இப்போது பொது ஜன மத்தியில் உங்களுக்கு உண்டான அங்கீகாரத்தை நிலைநாட்டிக்கிறதுக்கு விரும்புவீங்க, அந்த விஷயங்களை செய்வீங்க. நிறைய பயணங்கள் மேற்கொள்ள வேண்டியது இருக்கும். வெளியூர், வெளிமாநில, வெளிநாட்டில் இருக்கக்கூடிய நபர்கள் நல்ல சம்பாத்தியம் பார்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உண்டாகும். நிறைய பயணங்கள் மேற்கொள்ளணும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். எல்லாத்துக்கிட்டையும் சகஜமாக கலகலன்னு பேசி மகிழக்கூடிய ஒரு சூழ்நிலை உண்டு அப்படிங்கிறத சொல்லுது. இருப்பினும் இரண்டாம் இடத்துல அந்த செவ்வாய் வக்ரம் பெற்று இருப்பதால் அவசரப்பட்டு வார்த்தைகளை பேசிட வேண்டாம், வார்த்தைகளை விட வேண்டாம். செவ்வாய் இரண்டாம் இடத்துல இருக்கிறத மறக்கவே கூடாதுங்க. பேச்சு அப்படின்னு சொல்லும்போது புதனனுடைய காரகத்துவங்களில் சகஜமான பேச்சுவார்த்தை அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அது புதனனுடைய பார்வை உங்களோட ராசி கிடைக்கிறதுனால எல்லாத்துக்கும் சகஜமாக பேசுங்க, பழகுவீங்க, இல்லைன்னு சொல்லலை. ஆனால் இரண்டாம் இடத்துல வாக்குஸ்தானத்தில் செவ்வாய் வக்ரம் பெற்று இருக்கிறதுனால கோபம் பேச்சில் அதிகம் வெளிப்படும். ஸோ அதை மட்டும் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கணும். கோபம், அதே போல் கர்வம், எனக்கு மட்டும்தான் தெரியும் அப்படின்ற ஒரு கர்வம், தலைகணம் அப்படிங்கிறது கொஞ்சம் வெளிப்படும். ஸோ அந்த விஷயத்தை மட்டும் கண்ட்ரோல் பண்ணிக்கணும் அப்படிங்கிறத சொல்லுது. அதே போல் வந்து நீ மேலே, நீ நான் கீழே, இல்லை இவன் கீழே நான் மேலே அப்படின்ற ஒரு கம்பேரிஷன் இங்கே வேண்டாம், சரிங்களா? எல்லாரும் ஒன்று அப்படிங்கிறத மைண்டில் கொண்டு வந்துக்கிட்டால் போதுமானது. ராசியாதிபதி ஏழாம் இடத்துல இருக்கிறதுனால ஆல்ரெடி கணவன் மனைவிக்குள்ள சின்ன சின்னதான தகராறுகள், கொஞ்சம் விட்டு கொடுத்து போக வேண்டிய சூழ்நிலைகள் இருக்கும். மனைவியின் மூலமாக நிறைய செலவுகளோ அல்லது கணவரின் மூலமாக நிறைய செலவுகளோ அலைச்சல்களோ இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. உங்களுடைய வாழ்க்கை துணை வேலைக்கு போயே அவன் சொல்லி பிடிவாதமாக இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைகள்லாம் இருந்துட்டு இருக்கு இல்லையா? நிறைய பிக்கல் புடுங்கல்கள் கணவன் மனைவி உறவுல வெளியில சொல்ல முடியாத சில துக்கமான விஷயங்களும் கணவன் மனைவிக்குள்ளே இருக்கும், சரிங்களா? அதையெல்லாம் சரி செய்யறதுக்காக நீங்கள் உங்களுடைய வாழ்க்கை துணையை நோக்கி பயணிக்க போகிறீங்க, அவங்க சொல்கிறத அக்செப்ட் பண்ணிக்க போகிறீங்க, அதிலிருந்து நம்ம மூவ் ஆன் பண்ணி போகலாம் அப்படிங்கிற ஒரு மனநிலைமைக்குள்ளே நீங்கள் வர போகிறீங்க அப்படிங்கிறத இந்த சூழல் சொல்லுது. சரிங்களா? ஆனால் நல்லா புரிஞ்சுக்கோங்க, உங்களுடைய வாழ்க்கை துணை பிடிவாதமாக கெத்தாக நான் செய்கிறது தான் சரி, நான் சொல்கிறது தான் ரைட்டு, நான் சொல்கிறத கேட்டால் கேளு, கேட்காட்டி போ அப்படின்ற ஒரு மனநிலைமையில் அவங்களோட மென்டாலிட்டியில் ஸ்ட்ராங்காக இருப்பாங்க. இப்போ நீங்கள் என்ன தான் சொல்லி புரிய வச்சாலும் அவங்களுக்கு அதை புரியாது, பிடிவாதத்தில் தான் இருப்பாங்க அப்படிங்கிறத மைண்டில் நல்லா வச்சுக்கோங்க, நல்லா நல்லா ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. சரியா? ஸோ அப்போ உங்களுடைய வாழ்க்கை துணை மட்டும் அப்படி இருந்தால் பரவாயில்ல, உங்கள் மாமியாரும் அதே கேட்டகரி தான். ரெண்டு பேர்த்துக்கிட்டையும் பேசி சொல்லி புரிய வச்சு நம்மளுக்கு உண்டான காரியங்களை நம்மளால் நடத்திக்கவே முடியாது. ஸோ அப்போ சரி நீ சொல்கிறதான் கரெக்டுன்னு சொல்லி போட்டு சரண்டர் ஆகி அடுத்த வேலையை பார்க்கறதுக்கு போயிடுவோம். விட்டு கொடுக்குற மாதிரி விட்டு கொடுத்து உங்களுடைய காரியங்களை மறைமுகமாக நீங்கள் நடத்திக்குவீங்க, இல்லைன்னு சொல்லலை. அந்த புத்திசாலித்தனம் உங்கள்கிட்ட இருக்குது. ஏன்னா எது சரியோ அந்த பாதையில் போகக்கூடியது மிதுனம். ஸோ அப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் ஆர்கியூமெண்ட் வேணால், விட்டு கொடுத்துட்டு சைடில் அப்புறம் வரும்போது நம்ம நம்மளுக்குன்னு வரும்போது நம்ம பார்த்துக்குவோம் அப்படின்ற ஒரு மைண்ட் செட் வந்துடுவீங்க. வாழ்க்கை துணைக்காக சில பல விஷயங்களை சாக்ரிஃபைஸ் பண்ணுவீங்க, விட்டு கொடுத்து போவீங்க அப்படிங்கிறத ஸ்ட்ராங்காக சொல்லுது இந்த மாதம். ஓகே, அதே போல் பிரிந்த நண்ப நண்பர்கள் ஒன்று கூடக்கூடிய ஒரு சூழல். என்னைக்கோ பார்த்து பேசிய ந நபரை இது வரைக்கும் கான்டாக்டே இல்லாமல் இருந்திருக்கும். இப்போ நம்மளாக ஏதோ ஒரு தேவைக்காக அவங்களை கூப்பிட்டு பேசுவோம், பழகுவோம், மறுபடியும் அந்த நட்பானது வரக்கூடிய நாட்களில் தொடரக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுது அப்படிங்கிறத சொல்லுது. அதே போல் பாருங்கள், சம்மந்தி அப்படின்னு சொல்லக்கூடிய உறவு இருக்குது இல்லையா, அவங்களுக்குள்ள உங்களுக்கும் உங்களுடைய சம்மந்திதாருக்கும் இருந்து வந்த கசப்புகள் நீங்கும், அவங்க கூட கொஞ்சம் அந்யோன்யம் ஆவீங்க அப்படிங்கிற விஷயத்தையும் சொல்லுது. நாலாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய தாயார் ஸ்தானம் ஏழாம் இடத்துக்கு நகருது அப்படிங்கும்போது உங்களுக்கும் உங்களுடைய தாயாருக்கும் உங்களுடைய வாழ்க்கை துணைக்கும் இடையே இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்துமே படிப்படியாக சரி செய்யப்படும் அப்படிங்கிறது சொல்லுது. குறிப்பாக சொல்லப்போனால் உங்களுடைய தாயாரும் உங்களுடைய வாழ்க்கை துணையும் ஒன்று கூடிக்கொள்வார்கள் அப்படிங்கிறத சொல்லுது. ஒன்று கூடிக்கொள்வார்கள் அப்படிங்கிறத சொல்லுது. இந்த காலகட்டம் உங்கள் தாயார் உங்களுக்கு சப்போர்ட் பண்ண மாட்டாங்க, ஆனால் உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. அதை நல்ல மைண்டில் உள்வாங்கிக்கோங்க. ஸோ இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் இருக்குது. ஜனவரி மாதம் நான்காம் தேதியிலிருந்து ஜனவரி இருபத்தி நாலாம் தேதி வரைக்கும் இந்த அமைப்பு தான், இதில் எந்த மாற்றமும் இல்லைன்னா ஜனவரி இருபத்தி நாலு அப்படிங்கும்போது மறுபடியும் எகைன் அந்த புதனானது பெயர்ச்சி ஆகுது, ராசிக்கு எட்டாம் இடத்துக்கு போகுது. அப்போது ஜனவரி நாலுலேருந்து ஜனவரி இருபத்தி நாலு வரைக்கும் உங்களுக்கு ஃபேவரான காலகட்டம். முதல் நான்கு நாட்களும் கடைசி ஆறு நாட்களும் கப்பு சுப்புன்னு அமைதியாக இருக்கணும். என்ன நடக்குதோ அதை கவனிச்சுட்டு இருக்கணும். எந்த ஒரு செயல்லையும் எந்த ஒரு புது மாற்றத்தையும் செய்யாமல் இருக்கணும் அப்படிங்கிறத தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. இந்த முதல் நான்கு நாட்களும் கடைசி ஆறு நாட்களும் இந்த மாதத்தில் நம்மளாக போய் ஆப்பில் தேடி உட்காந்துக்குவோம் அப்படிங்கிறத தெளிவாகவே சொல்லுது. ஸோ அந்த காலகட்டங்களில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. நிறைய பேர்த்துக்கு வண்டி வாகனத்தில் ஓட்டணும்னு புரியும், ஒரு அளவுக்கு தான் ஓட்ட தெரியும், இருந்தாலும் போவோம் அப்படின்னு சொல்லி போட்டு நம்ம ஓடுறது இல்லாமல் கூட ரெண்டு நேரம் மூணு நேரத்தை ஏற்றி உட்கார வச்சு கூட்டிகிட்டு போவோம், எங்காச்சும் கொண்டு போய் வண்டி கீழே விட்டுருவோம். இந்த மாதிரி நம்மளா வாலண்டரியாக போய் சின்ன சின்ன விஷயங்களை சிக்கிடுவோம் அப்படிங்கிறது சொல்லுது. சிந்தித்து செயல்படுங்கள். ஒருத்தருடைய அனுபவத்தை முழுமையாக கேட்டு அதுக்கப்புறம் அதை செயல்படுத்துறதுக்கு உண்டான வழியை பாருங்கள். அதுதான் உங்களுக்கு the best அப்படின்னு சொல்லுவேன் நான் இந்த காலகட்டம். ஓகே, அடுத்தது சூரிய பகவான். முதல் பதினான்கு நாட்களுக்கு சூரியன் ஏழாம் இடத்துல. இந்த மூன்றாம் அதிபதி ஏழுக்கு வந்தாலே கணவன் மனைவி உறவுல எகைன் பிரச்சனை. ஆனால் நீங்கள் சரண்டர் உண்டான ஒரு சூழ்நிலை சொல்கிறதுனால ஓகே. உங்களை காட்டிலும் உங்களுடைய வாழ்க்கை துணை தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி இருக்கும். உங்களுடைய தைரியஸ்தானம் வீரியஸ்தானம் பலமடையக்கூடிய ஒரு அமைப்பு. மாமனாரும் வாழ்க்கை துணையும் ஒன்று கூடக்கூடிய ஒரு சூழ்நிலை எல்லாமே உங்கள் வாழ்க்கை துணைக்கு சப்போர்ட்டாகவே இருக்குது இந்த காலகட்டம். இந்த மாதம் முழுக்கவே அப்படி தான் இருக்குது. மேக்சிமம் அவங்களுக்கு தான் ஃபுல் சப்போர்ட் இருக்குது. கொஞ்சம் விட்டு கொடுத்து போனால் தான் சாப்பாடே கிடைக்கும் அப்படிங்கிறத மைண்டில் உள்வாங்கிக்கோங்க. வெளியில் நீங்கள் ராஜாவாக இருக்கலாம், வீட்டுக்குள்ளே வந்தால் உங்களுடைய வாழ்க்கை துணை எப்படியோ அவங்க சொல்படி கேட்டு தான் இருக்கணும் அப்படிங்கிறத சொல்லுது. ஸோ அதை என்றைக்கும் மறந்துடாதீங்க, சரிங்களா? எப்போது உங்களுக்கு இருக்கிற அதே தெம்பு தைரியம் வீரியம் எல்லாமே உங்கள் வாழ்க்கை துணைக்கு ரெண்டு மடங்காக இந்த காலகட்டம் காட்டுது. பிடிவாதம், புரிந்து கொள்ளாத பிடிவாதம் இருக்கிற மாதிரி காட்டுது. ஸோ அந்த விஷயத்தில் கொஞ்சம் நம்ம கவனமாக இருக்கிறது அவசியம் அப்படிங்கிறத சொல்லுது. மற்றபடி வந்து பொதுஜன மத்தியில் உங்களுக்கு உண்டான நல்ல ஒரு உறவு நிலை நீடிக்கும். எல்லாத்துக்கும் மத்தியிலையும் உங்களுக்கு ஒரு பேர் புகழ் அந்தஸ்து உண்டாகக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். சுய முயற்சி அப்படிங்கிறது கட்டாயமாக வெற்றி தரும். நினைத்த மாதிரியான மாற்றங்களை செய்வீங்க. நிறைய பயணங்கள் மேற்கொள்வீங்க. தொழில்சார் சின்ன சின்ன அலைச்சல்கள் உடன் சின்ன சின்ன பயணங்களும், புது புது இடங்களை பார்க்க வேண்டியது, புது புது மனிதர்களை பார்க்க வேண்டியது, நிறைய வாடிக்கையாளர்களுடைய எண்ணிக்கை அதிகரிக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலைகளை உருவாக்க வேண்டியது, அதெல்லாமே சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குது. அடுத்த கட்ட டெவலப்மெண்ட்டை நோக்கி நீங்கள் போயிட்டே இருப்பீங்க அப்படிங்கிறத சொல்லுது. கணவன் மனைவி உறவுல மற்றும் எதுனாலும் நீங்கள் டிஸ்கஸ் பண்ணிக்கோங்க. மனைவி கிட்ட எந்த விதமான காரணம் கொண்டும் பொய் சொல்லாதீங்க, மாட்டிக்கிடுவீங்க. மனைவி கிட்டேயோ கணவன்கிட்டயோ வாழ்க்கை துணை கிட்ட. ஆனால் அந்த சூரியனாகப்பட்ட கிரகம் ஜனவரி மாதம் பதினான்காம் தேதி உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துலேருந்து எட்டாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறாரு. இப்போ எட்டாம் இடத்துல சூரியன் மூன்றாம் அதிபதி எட்டில் இருக்கார் அப்படிங்கும்போது மிதுன ராசி அன்பர்களே, முதல் பதினாறு நாட்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதற்கப்புறம் நான் சொல்ல சொல்லக்கூடிய விஷயங்களை கவனமாக இருங்க. முதல்ல கையில், கழுத்தில், காதில் மாட்டிட்டு இருக்கக்கூடிய ஆபரணங்களை கவனமாக பார்த்துக்கோங்க, மிஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ரெண்டாவது, காது மூக்கு தொண்டை சம்மந்தமான பிரச்சனைகள் வந்து போகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. த்ரோட் இன்ஃபெக்ஷன் வரலாம், ப்ரீத்திங் பிரச்சனை வரலாம், சளி பிடிச்சிட்டு நல்லா நெஞ்சு சளி கட்டிடலாம், அதனால் ப்ரீத்திங் இஷ்யூஸ் வரலாம். அந்த மாதிரி காது மூக்கு தொண்டை சம்மந்தமான ஏதாவது பிரச்சனைகள் இருக்கும். இல்லைன்னா காதுக்குள்ளே குச்சி குச்சி நோண்டிட்டு இருப்போம், அது போய் புண்ணாயிடும். ஸோ இந்த மாதிரியான அமைப்புகள் இருக்குது, கவனம் வேணும், சரியா? ரெண்டாவதாக பார்த்துட்டிங்கன்னா ரெண்டாவதாக பார்த்துட்டிங்கன்னா எந்த விதமான புது மாற்றங்களையும் செய்யாதீங்க, பெரிய முடிவுகளை தவிர்த்துருங்க. மூணாவதாக பார்த்துட்டிங்க அப்படின்னா எந்த பத்திரப்பதிவு, பேங்க் சம்மந்தமான விஷயங்கள், லோனு கலையிறது, இந்த மாதிரி விஷயங்கள் எதுவும் செய்யாதீங்க. அது உங்களுக்கு எகெயின்ஸ்டாக மாறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அரசாங்க அரசியல் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் ஏதாவது செய்யணும், யாராவது ஒருத்தரை பார்க்கணும் அப்படின்னா முதல் பதினான்கு நாட்களுக்கு முன்பே போய் பார்த்துடுங்க. அதன் பின்பு அது உங்களுக்கு சாதகமாக அமைவதற்குண்டான ஒரு சூழ்நிலை இல்லை அப்படிங்கிறத ஸ்ட்ராங்காக சொல்லிடுது.
ஓகே, ஜனவரி மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி செவ்வாய் உங்கள் ராசிக்குள்ள வக்ர பயிற்சியாகி வர்றாரு. வக்ரம் பெற்ற ஒரு கிரகம் ராசிக்குள்ளே இருக்குது அப்படிங்கும்போது மனசு கொஞ்சம் நிதானம் இல்லாமல் கொஞ்சம் ஆக்சிலேஷனாக இருக்கும், கோபம் அதிகமாகும், அவசரப்படுவீங்க எந்த ஒரு விஷயத்துலையும். இப்போ நிதா நிதானம் வேணும், அவசரப்படக்கூடாது, கோபத்தை கண்ட்ரோல் பண்ணணும். இந்த மூணு விஷயங்களையும் கடைப்பிடித்தாலே இந்த மாதத்தில் வரக்கூடிய பகுதி பிரச்சனைகளும் நீங்கள் சமாளிச்சிடலாம் சமாளிச்சிடலாம். ஆனால் எவ்வளவு எதிர்ப்புகள் வந்தாலும், எவ்வளவு எதிர்ப்புகள் உங்களை தேடி வந்தாலும் அதை முழுக்க ஜெயிக்கக்கூடிய தன்னம்பிக்கையும் தைரியம் இந்த காலகட்டம் உங்கள்கிட்ட இருக்குது அப்படிங்கிறத தெளிவாக சொல்லிக்கிறேன். இப்போ இந்த மாதத்தில் நிறைய பாசிட்டிவான விஷயங்கள் இருந்தாலும் சின்ன சின்ன நெகட்டிவ் இருக்குது இல்லையா? அந்த நெகட்டிவாக பாசிட்டிவாக மாற்றிக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டுட்டா, அருகில் இருக்கக்கூடிய மகாலட்சுமிக்கு நாலு நெய் தீபம் போடணும். பிறந்த கிழமை அன்னைக்கும் பிறந்த நட்சத்திரத்தன்னைக்கும் இந்த வழிபாடை செய்துட்டு வாங்க. அம்பாளுக்கு கொஞ்சம் மல்லிகைப்பூ வாங்கிட்டு போங்க, போதுமானது. இந்த மாதம் ரொம்ப ரொம்ப அற்புதமான மாதமாக உங்களுக்கு மாறும். மேலும் மிதுனராசி அன்பர்களுக்கு எல்லா விதத்திலும் நன்மைகள் நடக்கணும்னு சொல்லி எல்லாம் வல்ல பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவை முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம்.